நமக்கு எந்த விதமான பயமோ கலக்கங்களோ நமக்கு தேவையே இல்லை. அங்க பார்க்கிறோம், சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய ஆபத்துகள் மத்தியில நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஏன் அப்படின்னா தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அப்படியே படகு அமிழத்தக்கதாக அந்த கொந்தளிப்பு வந்ததாம். ஆனா கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். ஆனால் எல்லா விதமான காற்றையும் எல்லா விதமான புயலையும் அடக்க அவரால் என்ன பண்ண முடியும்? நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள், காற்றை போன்ற பலவிதமான போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில கடந்து வரலாம். ஒருவேளை அது வியாதி என்கிற போராட்டமா இருக்கலாம், கடன் என்கிற போராட்டமா இருக்கலாம். ஆனா அந்த போராட்டத்தின் மத்தியில கர்த்தர் அந்த படகுல, நம்முடைய வாழ்க்கை படகுல கர்த்தர் இருப்பாரானால் நீங்க எதற்குமே பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா தேவன் நமக்கு அடைக்கலமும் நமக்கு பலனும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமா இருக்கிறார். இந்த உலகத்துல ஆபத்துகள் ஒவ்வொரு நாள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது கீழே உள்ள வசனங்களா பாத்தீங்கன்னா தெரியும். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்துல சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். இந்த சூழ்நிலைகளெல்லாம் கடந்து வரத்தான் செய்யும். அப்படி கடந்து வந்தாலும் கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். நமக்கு வரக்கூடியதான எல்லா ஆபத்துகளில் இருந்தும் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்னா விலக்கி பாதுகாப்பார். அப்ப ஆபத்தே எனக்கு வராதா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆபத்துகள் கடந்து வந்தாலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம பயப்படக்கூடாது. ஆனா பயப்படுற மாதிரி சூழ்நிலைகள் நமக்கு கடந்து வரத்தான் செய்யும். அந்த நிலையிலும் கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க.